ஹலோ மக்களே, நம்ம வந்து கன்னியாகுமரி ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மீன் குழம்பு. எந்த வேலையுமே இல்லை, டக்கு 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 டக்குன்னு போட்டு எல்லாத்தையும் பண்ணிடலாம். நம்ம வந்து ரொம்ப நேரமாக ஒரு ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. மீனை மட்டும் கழுவி வச்சுருந்திங்கன்னா போதும், ஒரு 10 நிமிஷத்துலேயே குழம்பு வச்சு இறக்கிடலாம். எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். எங்கள் பெரியம்மா அவ்வளோ சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் அந்த குழம்பு வச்சு இறக்கிடுவாங்க. ஆனால் வாயில் வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன் குழம்பு. அதை தான் நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். அது வந்து இன்ன வரைக்கும் நான் நினச்சிட்ருக்கேன் அந்த மாதிரி டேஸ்ட்டில் வரணும்னு. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம மசாலா எடுத்துக்கலாம் எல்லாமே. இதுக்கு அரைக்கிற பொருள் தான் ரொம்ப முக்கியம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு வந்து உங்களுக்கு அந்த வாசம் பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஓகே, அது 1/4 ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்க போகிறோம். தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. இந்த இவ்வளோ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு தேவை. இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மீன் வந்து நல்லா கழுவிட்டு அதில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த அரைச்ச மசாலாவை போட்டுருங்க. இது கூட வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே போட போகிறோம். எல்லாத்தையுமே இந்த மசாலா பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக அரைப்பட்டிருக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி இதாக அரைக்காதீங்க, எல்லாமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு 4 போட்டுக்கோங்க, ஒரு 10 பூண்டு பல் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, சின்னதாக வெட்டின வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லை சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 2 வெட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்றணும். புளி தண்ணியும் ஊற்றிக்கணும், மிக்சியில் இருக்கிற தண்ணியும் ஊற்றிக்கணும். அப்போல்லாம் வந்து அம்மியில் தான் அரைச்சி போடுவாங்க. இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறோம். அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இந்த புளியையும் கரைச்சி நல்லா ஊற்றிடுங்க. நான் நிறைய புளி போட மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நல்லா புளிப்பாக வேணும்னா கொஞ்சம் நிறைய புளி போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம் புளி. அதனால் வந்து புளி போட்டுட்டு நம்ம இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நம்ம இதை வந்து ரொம்ப இது பண்ணி விடக்கூடாது, மீன் உடஞ்சிரும். நம்ம இப்போ இது எதுவுமே நம்ம அடுப்பில் வைக்கலை இன்ன வரைக்கும். நம்ம இதெல்லாம் போட்டுட்டு இனிமேல் தான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறோம். நம்ம கேஸு எதையுமே வச்சு தாளித்து நான் போடலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து அது நல்லா ஸ்டார்ட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நாங்கள் ரொம்ப கட்டியாக மீன் குழம்பு வைக்க மாட்டோம். ஏன்னா வந்து அந்த அந்த கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் அந்த சாப்பாட்டில் நல்லாயிருக்கும், மீனோட டேஸ்ட் நல்லா வரும். ரொம்ப கட்டியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை இந்த குழம்பு.
இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ தான் கேஸ் ஆன் பண்ணி இனிமேல் தான் கொதிக்கும். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் காயணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு கிண்டி விடுங்க. ரொம்ப வேகமாக கிண்டினா மீன் உடனே உடஞ்சி வந்துடும். மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப சும்மா அப்படியே டோப் எடுத்து இப்படி ஆட்டி வச்சாலும் ஓகே, இல்லை லைட்டாக இப்படி கிண்டி கிண்டி விட்டாலும் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் லைட்டாக இப்படி அந்த தேங்காய் இருக்கிறதுனால பிடிக்கலாம், சில டைம் பிடிச்சிரும். அதனால் வந்து நம்ம லைட்டாக இப்படி கிண்டி கிண்டி விட்டு இது பண்ணிக்கலாம். இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சு வருதுன்னு. வாசம் வீடே தூக்குது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கொதிக்க விடணும், அவ்வளோதான். ரொம்ப கிண்டி கிண்டி எதுவும் பண்ண வேண்டாம். இது கொதித்து நல்லா வற்றணும், அவ்வளோதான் அதுக்கு தேவை. வேறு எந்த மசாலாவும் இதில் நம்ம போட போகிறதில்ல, இது கொதிக்கிறது மட்டும்தான். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ டைம் காட்டுறதே அது வந்து ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி தெரியுது. ஆனால் அங்கே நேரமே ஆகாது. நான் எதையுமே எடிட் பண்ணல, அப்படியே தான் நான் வந்து அப்படியே செஞ்சதை அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளோ டைம் தான் இதுக்கு இந்த குழம்பு வைக்கிறதுக்கே ஆச்சு. ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் எப்போவுமே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. செய்ய ஆரம்பிக்கும்போது எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் மீனை மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா முடிஞ்சுது. இப்போ அவ்வளோதான், இதை இறக்கிட்டேன். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இது வந்து ஆப்ஷன் தான், இது வந்து போடணும்னு அவசியமே இல்லை. அப்போல்லாம் யாருமே தாளிக்க மாட்டாங்க. இது எனக்கு இந்த வாசம் பிடிக்குன்றதுனால நான் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து வெறும் கடுகு, வெந்தயம், கொஞ்சோண்டு வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோ தான், வேறு எதுவும் தேவையில்லை. இந்த வாசம் எனக்கு பிடிக்குன்றதுனால நான் தாளிக்கிறேன். இது தாளிக்காமையும் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கன்னியாகுமரியிலலாம் அப்படியே தாளிக்காமே சாப்பிட்ருவாங்க, அதுக்கு எந்த தாளிப்பும் போட மாட்டாங்க. இப்போ வந்து நான் அதை வந்து கடுகு வெந்தயம் போட்டேன். வெறும் கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம குழம்புல போட்டுற வேண்டியது தான். அவ்வளோ அதோட அந்த குழம்போட வேலை முடிஞ்சுது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போடலாம். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, இது தீஞ்சிரும். அப்போ அந்த வெந்தயத்தோட கசப்பு வரும். அதனால் அந்த கசப்பு வராமல் பார்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்துடும். அந்த டைமில் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா போடுங்க. ஏன்னா எனக்கு வந்து மீன் குழம்புல நிறைய கருவேப்பிலை வாசம் வந்தால் தான் பிடிக்கும். அதனால் வந்து நல்லாவே கருவேப்பிலை போடுவேன். அது நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது தான். அதனால் கருவேப்பிலை நல்லாவே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எல்லாமே வதங்கி வந்துருச்சு.
வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் கொட்டிட்டா வேலை முடிஞ்சது. நிறுத்தியாச்சு கேஸ். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ இந்த குழம்புல வந்து அந்த தாளிப்பு போட்டுறேன். ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த லாஸ்ட்டில் தாளித்து போடுறதுனால இந்த வாசமுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. நம்ம தாளித்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கிறதுக்கும் லாஸ்ட்டில் கொதித்து போடுறதுக்கும் தாளித்து போடுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் நல்ல வாசனை, நல்லா டேஸ்ட் எல்லாமே வரும். அதனால் வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக அப்படி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா சுடுசோறில் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அது பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த குழம்பு நம்ம மேலே தாளித்து கொட்டுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனுமே வந்து நல்ல மீன் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து மீன் கொஞ்சம் கூட நல்லா இல்லைன்னா நீங்கள் என்ன மசாலா போட்டாலுமே அது நல்லா இருக்காது. அவ்வளோவுக்கு இது நல்ல சூப்பரான மீனாக வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் சுட சுட சோறு போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக இதில் வந்து இது கமெண்ட் போடுங்க. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையான்னுட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு இது போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஈஸியாக. இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இன்னொரு டைம் நான் இன்னொரு நல்ல வீடியோவோட நான் பார்க்குறேன். Thank you so much.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.